வணக்கம் நண்பர்களே. இது வந்து பாருங்களேன், இதுவும் அதே பெத்தாம்பட்டி தாங்க. இது வந்து ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. ரேட்டு வந்து தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. நெக்லிசிபிள் தாங்க. தெரியுதுங்களா? எல்லாமே நடவு நட்டுருக்காங்க. வேறு இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக இதை கை மாற்றுறாங்க. இந்த இடத்த பாருங்கள். இதில் நிறையா சிறப்பம்சங்கள் இருக்குங்க. இதை வாங்குறவங்களுக்கு நிறையா லாபங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு பாதை இருக்குங்க. ஒரு இருபத்தி மூணு அடி பாதை, இருபத்தி இருபத்தி நாலு அடி பாதை வந்து வந்துடுது. எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க லேண்ட் ஓனரு. பா நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் நீங்கள் வர்றீங்க பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பாதை இது எல்லாமே பக்காவாக வந்துடும் இந்த இடத்துக்கு. சரிங்களா? அறுபத்தஞ்சு சென்ட் வந்துடுது. இதில் போர் இருக்குங்க. இந்த ஆறரை இன்ச்சு போர் இருக்குது. தண்ணி ஈல்டுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. பவர் லைன் எல்லாமே இருக்குது. ஃப்ரீ கரண்ட்டுக்கு அப்ளை பண்ணி வச்சுருக்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இந்த வேலி, இது நம்ம இந்த இடத்தினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் தெரியுதா? பார்க்குறீங்களா? ஆ, இது என்ன மரம்னாங்க, இது வந்து இந்த மகாகனி மரங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஜன்னல், ஜன்னல் நிலை, ஜன்னல் பத்திக்கெல்லாம் நம்ம போடுவோம், பார்த்துருக்கீங்கல்ல மகாகனி. நீங்கள் உங்கள் வீட்டுகளெல்லாம் போட்டிருப்பீங்க, மகாகனி மரம் போடுறோம் அப்படின்னு போட்டிருப்பீங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த மகாகனி மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இதில் வைக்கிறீங்க, இந்த இதில் வச்சிங்கன்னா ஒரு முந்நூறு மரம் வைக்கலாம் அப்படின்றாங்க கணக்கு பண்ணி. நம்ம இடத்த விட நம்ம இடம் அளவு தாங்க. இதில் முந்நூறு மரத்துக்கு மேலே வச்சுருக்காங்க. இந்த நான் உங்களுக்கு காட்டுறேன்ல, இதில் முந்நூறு மரத்துக்கு மேலே வச்சுருக்காங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த அறுபத்தஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம குறைஞ்சது முந்நூறு மரம் வைக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் அதில் அவங்க அதை விட அதிகமாகவே வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாங்க, ஒரு மரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு குறையவே குறையாதுங்க மகாகனி மரம். நானே கம்மியாக தான் சொல்கிறேன். ஸோ முந்நூறு மரத்துக்கு என்ன ஆகி போச்சுன்னு பாருங்கங்க. இன்னொன்று, இந்த மரத்துக்கு தண்ணி வேணும். தண்ணி இருக்குங்க, வைகாத்து கால்வா பக்கத்துலேயே போகுது, தண்ணி இருக்குது. அதுபோக நம்ம போரும் போட்டு வச்சுருக்கோங்க. இப்போ அதை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கண்டுகளை, மகாகனி மர கண்டுகளை மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி வேலியை மட்டும் அழகாக எடுத்து விட்டால் போதுங்க. ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க ஆச்சு, ஒரு நாலு அஞ்சு கோடி ரூபா அசால்ட்டாக கையில் நிற்குங்க. ஆமாங்க, கஷ்டமே இல்லை. நல்லபடியாக தண்ணியும் இருக்குது. இடையில இடையில வந்து பா மேற்பார்வை மட்டும் பார்த்தா போதும். இதுக்குன்னு சொல்லி நீங்கள் பெருசாக இது நம்ம விவசாயம் பார்க்குற மாதிரி உரங்கள் அது இது வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. இது அதுவாக அது பாட்டுக்கு ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும். மரம் பெரு மரம் இன்னொன்று ஏழு எட்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னாங்க, ஒரு நார்மலாக தண்ணி அதிகமாக பாய்ச்சல் இல்லாத ஒரு மரத்துக்கே இந்த மாதிரி மரம் வந்து நார்மல் மரத்துக்கு தான் அந்த ரேட்டு. இதெல்லாம் நல்ல தண்ணி பாய்ச்சல் உள்ள ஏரியாங்க. இதில் வந்து எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது மரம் வேகமாக கணத்துரும், பெருசாயிரும். அப்படின்றப்ப அந்த மரத்துக்கெலாம் வந்து ரேட்டு கூடுங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது. இந்த இடத்த வாங்கினா வாங்கிட்டு நம்மளும் இந்த மகாகனி மரக்கன்றுகளை வச்சுக்கலாங்க. வச்சோம்னாலே போதும் நமக்கு. அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா பாதை இருக்கிறதுனால ஃப்ளாட்டு போட்டோம்னாலே நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக நல்லபடியாக ரேட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கலாம். கை மேலே காசுன்ட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த பஸ்ஸு போயிட்டுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஏதோ நாலஞ்சு கிலோமீட்டரில் இல்லைங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரிங்களா? நம்ம வண்டியெல்லாம் அந்த நிற்கிது பாருங்க, வயல் வழியாக தான் நடந்து வந்தோம். பாதை இந்த இருக்குது, இதுக்கு நேராக உங்களுக்கு அதில் இப்போ வே நம்ம இது போட்டிருக்கோம், நடவு நட்டுருக்கனால பாதையெல்லாம் இது பண்ணல. நீங்கள் இந்த இடத்த முடிக்கிறீங்கன்ற பட்சத்தில் பாதை டாக்குமெண்டடாக எல்லாமே பக்காவாக வந்துருங்க. ரோட்டில் இருந்து தார் ரோட்டில் இருந்து இந்த இடத்துக்கு பக்காவாக வந்துடும் இருபத்தி நாலு அடி பாதை. சரிங்களா? இந்த மரங்களை பாருங்கள், இந்த ஒரு ஆஃபரும் இருக்குது. மரங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம் இந்த மகாகனி மரங்களை. இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் கடை கடைன்னு வந்தோம், டிடிசிபி அப்ரூவலாக வாங்கினோம், கடை கடன் ஃப்ளாட்டாக பிரித்தோம். ஒரு பத்து இருபது பார்ட்டிகிட்ட என்ன அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு சென்டில் எத்தனை ஃப்ளாட் வந்துட போகுது? பத்து இருபது பிளாட் வருமாங்க. இருபது பார்ட்டி ஏற்றி விற்றுட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது நல்ல கெயின் தான். ஆமாம், அதனால் பாருங்கள், பிடிச்சவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேங்க, நீங்கள் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரேட்டு நெக்லிஜிபிள் தாங்க, பார்ட்டி சொல்லிட்டாங்க, குறைச்சி பேசிக்கிறோண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. வாங்க, நேரில் வாங்க, இந்த இடத்த பாருங்கள். ரோட்டடி ரோட்டடிங்க, நீங்கள் நேரில் வரும்பொழுது உங்களுக்கே தெரியும் ரோட்டில் இருந்து எவ்வளோ தூரம் வந்திருப்பீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். சரிங்களா? ரொம்ப தூரமாக நடக்க மாட்டீங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எபோ ஃபிஃப்டி மீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும். வெறும் ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்கும் நம்ம பாதை கொண்டு வர்றது, அவ்வளோதான். நாங்கள் இந்த வரப்பொழியாக நடந்து போவோம், இப்படி சுற்றி அப்படி சுற்றின்னு போய்கிட்டு இருப்போம். இப்போ பாதை வர்றது பார்த்திங்கன்னா வெறும் ஃபிஃப்டி மீட்ரு தாங்க இருக்கும். சரிங்களா? சரிங்க, பாருங்கள். நம்மளுடைய சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.